கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் நடத்தி வருகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனத்தும் வாசிப்போம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். மனிதனுக்கு செம்மையாய் தோன்றும் வழிகள் உண்டு, அது முடிவு மரண வழிகளிலே கொண்டு போய்விடும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு குரு ஆசிரமம் வச்சு நடத்தி கொண்டிருந்தார். அந்த ஆசிரமத்தில் அந்த குரு மரிக்கும்போது தன்னுடைய சீடர்களிடத்தில் சொல்லிவிட்டு போனார், மரிக்கும் தருவாயிலே நீங்கள் யாரும் வீட்டுக்குள்ளே பூனையை சேர்க்காதீங்க, வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மரித்து விட்டார். அதன் பிறகு அவருடைய உதவியாளர் பதவியேற்று அந்த மடத்தை நடத்தி கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த மாணவர்களில் ஒருவன் அவரிடத்தில் போய் கேட்டான், ஐயா, ஏன் அவர் பூனையை வளர்க்கக்கூடாது, ஏன் அவர் பூனை வீட்டுக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனார்? அதை குறித்து நீங்கள் விளக்கி சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், அவருடைய வாழ்க்கையிலே துறவரமாக இருக்கும் பொழுது அவருடைய ட்ரெஸ் எல்லாம் அவருடைய வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே எலிகள் வந்து கடித்து நாசம் பண்ணிவிட்டது. ஆதலால் ஊர் மக்கள் ஒரு ஆலோசனை சொன்னார்கள், இந்த எலியை பிடிப்பதற்கு ஒரு பூனையை கொண்டு வந்தால் நலமாக இருக்கும் என்று சொன்னார்கள். பூனையை கொண்டு வந்து இந்த எலிகளெல்லாம் போய்விட்டது. பூனையை பராமரிக்கிறதுக்கு அனுதினமும் இவர் போய் பால் வாங்கி கொண்டு வந்து அந்த பூனையை வளர்த்தார். ஊர் மக்கள் ஒரு ஆலோசனை சொன்னாங்க, ஐயா, நீங்கள் ஏன் இப்படி பாலுக்கு கஷ்டப்படுறீங்க? நீங்கள் போயிட்டு ஒரு மாட்டை வளர்த்து அதை பராமரிக்க, அப்பொழுது அந்த மாடு உங்களுக்கு பால் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாளடைவில் இவருக்கு கஷ்டமாக இருந்தது. இந்த மாட்டை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, இந்த மாட்டை பராமரிக்கிறதுக்கு ஒரு இளம் பெண்ணை வீட்டுக்குள்ளே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் போய் மாடுக்கு புல்லை அறுத்து கொண்டு வந்து போட்டு மாட்டை பராமரித்துக் கொள்வார்கள் என்று சொன்னார். இவருக்கு நல்ல ஆலோசனையாக தோன்றினது. அவர் போய் அந்த இளம் பெண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சார். நாளடைவில் இந்த பொண்ணு மாட்டை பராமரித்து வந்தது மாத்திரமல்ல, இவரையும் இந்த துறவியையும் பராமரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இருவரும் ஒன்றாக ஒருவருக்கொருவர் அன்பாக பழகினதுனாலே அந்த பெண்ணு மேலே இவருக்கு இச்சை ஆகி, இச்சை அது வந்து என்ன ஆச்சுங்க, கர்ப்பமாகி, அந்த கர்ப்பம் அது பாவமாகி அது மரணத்தை கொண்டு வந்து விட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இருவரும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்கள். நாளடைவிலே இவர் மனசு பாதிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட பெரிய தவறு செய்து விட்டோமே, கடவுளோடு உள்ள ஒரு உறவு போய்விட்டதே என்று சொல்லி வருந்தினார். நாளடைவில் அந்த பெண் குழந்தையெல்லாம் விட்டுவிட்டு அவர் மறுபடியும் துறவரம் பூண்டு வெளியில் போய்விட்டார். ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஏதேன் தோட்டத்திலே அந்த பழத்தை சாப்பிடாதே, நீ சாப்பிட்டால் நீ சாகவே சாவா என்று சொன்னார். மரணம் என்பது இரண்டு வகைப்படும். மூத், M W T H, மூத். மூத் என்றால் செப்பரேஷன், பிரித்துவிடும்.
உங்களையும் என்னையும் தேவனை விட்டு பிரித்துவிடும். முதல் மரணம் ஆவிக்குரிய மரணம். ஆதாம் ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு தேவனை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள். ஆவி அந்த ஆத்மாவும் தேவனை விட்டு தூரமாய் போயிடுச்சு. இரண்டாவது மரணம் ஆத்மாவும் ஆவியும் சரீரத்தை விட்டு பிரிந்து போயிடும். அதான் நிரந்தரமான மரணம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் அந்த இச்சை அந்த பாவத்தில் விழுந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில் சாபம் வந்துவிட்டது. அந்த சாபம் உலகத்தையே மூடிவிட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, சவுல் கீழ்ப்படியாமல் போன பொழுது அந்த ஆடு மாடுகள் முதல் தரமான ஆடு மாடுகளை அழித்து போடு என்று சொன்னார். அவன் அழித்து போடாதபடிக்கு இரண்டு இரண்டாம் இது அசல் கொண்டதும் சவுல் அசல் கொண்டதும் அசல் கொண்டதும் அதை அழித்து போட்டுவிட்டு அந்த அமலேக்கியனுடைய ராஜாவையும் அந்த ஆடு மாடுகளை முதல் தரமானதையும் தப்ப வைத்தான். தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார். மூன்றாவதாக சிம்சோன் சிங்கத்தின் உடலை பார்ப்பதற்கு வழி விலகி போனான். செத்த சிங்கத்தை தொடக்கூடாது, அதன் அதனுடைய உடலிலே தேன்கூடு இருந்தது. அந்த வேசியை பார்ப்பதற்கு வழி விலகி போனான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த உலகம் என்கின்ற சிங்கத்தின் உடலிலே தேன்கூடு, இச்சை, விபச்சாரம், வேசித்தனம் இருக்கிறது. அதை சாப்பிட்டவுடன் அவனிடந்த வல்லமையெல்லாம் போய்விட்டது. இரண்டாம் மூணு அடுத்தது அவன் ஒரு ஒரு பெலிஸ்தர்களெல்லாம் அவனை பிடிப்பதற்கு, எலியை பிடிப்பதற்கு ஒரு எலிப்பொறி வச்சு பிடிப்பது போல இவனை பிடிச்சு தெலீலாள் இடத்துல கொண்டு போனார். தெலீலாளுடைய மடியிலே அவன் படுத்தான். அவனுடைய வாழ்க்கையில் இந்த முழு அபிஷேகமும் அவனை விட்டு போய்விட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இதனால் அவனுடைய வாழ்க்கையில கண்களை இழந்தான், அவனுடைய வல்லமை இழந்தான், மற்றவர்களுக்கு பரிகாசமான பொருளாக மாறிவிட்டான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் ஒரே ரூமில் இச்சை, அந்த யோசேப்பு அவனுடைய வாழ்க்கையிலே அந்த அந்த போத்திபாருடைய மனைவி யோசேப்பை கையை பிடிச்சி இழுக்கும்போது கூட அதை உதறி தள்ளிவிட்டு ஓடினதினாலே, அவன் இச்சையை ஜெயிச்சதினாலே கர்த்தர் உலகத்திலே அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நெருங்கி வருகிற பாவத்தை பாரத்தை உதறி தள்ளிவிட்டு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடி ஆண்டவரோடு இணைந்திருப்போம். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்கி எந்த பாவம் தீமை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். நல்ல ஒரு சமாதான சந்தோஷத்தை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆவியானவரே கூட இருங்கப்பா, வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.